ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்துமா நம்ம என்ன ராசி பார்க்குறோம்னா ரிஷப ராசிக்காரர்களை வந்து பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு தேவதை எண்கள் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 22 222 இந்த நம்பர்கள் எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். அதாவது இந்த நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த 222 நம்பர் என்ன மீன் பண்ணுது அப்படின்னா, டிசிஷன் எடுக்கக்கூடிய தன்மையை சொல்லக்கூடிய நம்பர் தான் இந்த 222 நம்பர். யூஸ்வலாகவே சந்திரன் அப்படின்ற வீடு தான் வந்து ரிஷபத்துடைய வீடு, அதாவது உச்சமடையக்கூடிய வீடு. சுக்கிரனுடைய வீடு, சந்திரன் தான் உச்சமடைவார். இப்போ சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷனில் இருக்கும்போது அடிக்கடி கொஞ்சம் மூட் ஸ்விங்கில் வந்து அவங்க வந்து இருப்பாங்க ஆல்மோஸ்ட் கொஞ்சம். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு அடிக்கடி இந்த மூட் ஸ்விங்லேருந்து அவங்க வெளியில் வரணும், இல்லை நினச்சதை நினச்ச மாதிரியே நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணணும், லைஃப்பில் வந்து அவங்க ஜெயிச்சு மட்டும்தான் காட்டணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா 2 2 2 இந்த 3 2 இருக்கக்கூடிய இந்த எண்களை அவங்க பயன்படுத்தும் போது லைஃப்பில் ஜெயிச்சிடுவாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்களோட விஷயம் ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னா டக்குன்னு நீங்கள் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் எந்த நம்பர் கொடுக்குன்னா 2.22ன்னு காட்டும். அப்போ இந்த 2 2 2 அப்படின்ற எண் வந்து சப்போர்ட் அண்ட் கைடன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான எண். அப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணை பயன்படுத்தும் போது பிரபஞ்சத்திடமிருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன ஆட்களாக இருக்கணும், உங்களுக்கு முருகன் பிடிக்கட்டும், உங்களுக்கு பிள்ளையார் பிடிக்கட்டும், உங்களுக்கு அம்பாள் பிடிக்கட்டும், சிவன் பிடிக்கட்டும், விஷ்ணு பிடிக்கட்டும், எதுவாகவே இருந்தாலும் பிரபஞ்சத்திற்கு உங்களை பிடிக்க வைப்பதற்கு, இல்லை பிரபஞ்சம் உன்னை நான் பிடிச்சிட்டு தான் இருக்கேன், நீ ஏன் தேவையில்லாம இப்படி வருத்தப்படுற அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சமிக்கைகளாக இந்த 2 2 2 அப்படின்ற நம்பர் வரும். நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சு 2 2 2ன்னு வரும். நீங்கள் சொன்னீங்களா, நீ எப்படி சொல்கிற, நீ வந்து இந்த நேரத்தில் சொல்கிறியா அந்த நேரத்தில் சொல்கிறா, நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், ரிஷபராசிக்காரர்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது அவர்களுக்கு 2 2 இல்லை 2.22 இல்லை ஏதாவது ஒரு பைக்கில் போகும்போது 2 2 நம்பர் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கிறது, அந்த 22 நம்பர் அதிகமாக அவங்க கண்ணில் படுறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இந்த நம்பரை அவங்க பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிச்சிடுறாங்க. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, எல்லா காரணியும் தான் தேவைப்படுது. ஒரு மரம் வளர்கிறதுக்கு வெறுமா வந்து வெறும் விதை மட்டும் போட்டால் மரம் வளர்ந்துருமானா வளராது. இந்த பக்கம் காற்று தேவை, இந்த பக்கம் சூரிய ஒளி தேவை, இந்த பக்கம் தண்ணீர் தேவை, இந்த பக்கம் விதை நன்றாக இருக்கணும், அதோட சேர்ந்து மண் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி நம்மளுடைய மந்திரங்களும் தேவை, நம்மளுடைய பிரபஞ்சத்திற்கான நமக்கான எண்ண ஓட்டங்களும் தேவை, கடவுளுடைய ஆசையும் தேவை, அதை தாண்டி நீங்கள் எடுக்கிற முயற்சியும் தேவை, அதை தாண்டியும் தேவதைகளுடைய இன்டைரக்டான பிளஸ்ஸிங்கும் தேவை. இந்த தேவதையை நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கலாம், அந்த தேவதையை வந்து நீங்கள் ஏஞ்சல்ஸாக எடுத்துக்கலாம், இந்த தேவதையை வந்து உங்களுக்கான தூதுவர்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த எண்கள் வாயிலாகத்தாமா ரிஷபராசிக்காரர்களை அவர்கள் 2 2 2 என்ற எண் தான் இயக்கி கொண்டிருக்கிறது. அதை தாண்டியும் ரிஷபராசிக்காரர்கள் கண்ணில் அதிகமாக படக்கூடிய எண் 6 6 6 இருக்கும். இந்த 6 6 எண் அப்படின்றது அவங்களுக்கு அடிக்கடி பார்ப்பாங்க. அதே மாதிரி 3 3 3 இது வந்து அடிக்கடி ரிஷபராசிக்காரங்க பார்ப்பாங்க. ரிஷபராசிக்காரங்களா இருக்க வேணாம், ரிஷபராசியில ஏதாவது ஒரு பிளானட் நின்னாலுமே அவங்க அடிக்கடி இந்த 333 அப்படின்ற நம்பர் அவங்க கண்ணில் படும். இல்லை போகும்போது 3 3 அப்படின்ற நம்பர் வந்து அவங்க பார்ப்பாங்க. கண்டினியூவாக இந்த மாதிரி விஷயங்கள் எப்போ நடக்கும்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துடும். இப்போ ஒரு இடத்துல போகிற எல்லாருமே ஒரே மாதிரி நம்பரை பார்ப்பாங்க இல்லை, ஏதாவது ஒரு குழப்பத்தில் நீங்கள் இருக்கும்போது அதுக்கான விடை கிடைக்காதான்னு யோசிக்கும் போது, இல்லை ஏதோ ஒரு விஷயம் போகிறேன் சக்ஸஸ் ஆகுமா நினைக்கும் போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அறிகுறிகள் எப்படி வரும்னா அவர்களுக்கு இந்த எண் தான் வரும். இந்த 3 3 மேஷராசிக்காரர்களுக்கு வரும்னா வராது, அங்கே 1 1 தான் வரும். ஆனால் இவர்களுக்கு இந்த 2 2 2 எண்ணும் 3 3 3 அப்படின்ற எண்ணும் இந்த 6 அப்படின்ற எண்ணும் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். அதை தாண்டி எந்த நம்பரை வந்து பர்ஸில் வச்சுக்கிட்டா அவங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 2 2 அப்படின்னு கண்டினியூவாக வரக்கூடிய அந்த நம்பர்ஸ், அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் இல்லையா 22 அப்படின்ற ஏஞ்சல் நம்பர். ஒன்றும் ரிஷபராசிக்காரங்க போய் 22 அப்படின்ற நம்பரை வந்து எழுதி உங்களோட வால்பேப்பராக, சும்மா வால்பேப்பர் கூட வேணாம், அந்த 2 2ன்ற நம்பரை எடுத்து ஒரு A4 ஷீட்டில் பிரிண்ட் எடுத்து உங்கள் நீங்கள் படிக்கிற ஹால்லையோ இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ ஒட்டி வச்சிருங்களேன். அதுக்கப்புறம் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள், பயங்கரமாக தாறுமாறாக இருக்கும். ஏன்னா 2 2 சேர்ந்தா 4. அந்த இடத்தில் ஜோதிட ரீதியாக உச்சமடையக்கூடிய ஒரு பிளானட் என்னன்னா ராகு தான். அப்போ ராகுனாலே 4ஆம் நம்பர் தான். அப்போ கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 22 அப்படின்ற எண் பயங்கரமாக ஒரு மேஜிக் பண்ணும். நீங்கள் சாமியை நம்புறவங்க நம்ப வேணாம், நீங்கள் சொன்ன மாதிரி பிரபஞ்சத்தோட பேசுகிற ஆளாக இருக்கீங்க, எல்லா இருந்தாலுமே இந்த 22 அப்படின்ற எண்ணை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த பயன்படுத்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயித்து விடுவார்கள். அதே மாதிரி நம்பர் கிடைச்சதா அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் இதோட சேர்ந்து இந்த எண்ணை நான் சொல்கிற மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில், ஏன்னா நான் இப்போ சொன்னேன், நீங்கள் இங்கே இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்பீங்க, வீட்டில் இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்பீங்க, உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பீங்கன்ற போது மேசராசிக்காரர்களுக்கு நான் ஏலக்காய் வச்சுக்கோங்க, பர்ஸில் வந்து பணம் வரும்னு சொன்னேன். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 22ன்னு ஒரு ரூபா நோட்டு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே கொடுத்துருக்கு பிரபஞ்சம். அதே மாதிரி 7 7ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு, உங்களுக்கான நம்பர் தான். 3 3ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. ஏதோ ஒரு ரூபா நோட்டு எடுக்கிறீங்க ஏடிஎம்ல, 3 3ன்னு ஒரு நம்பர் வருது, அப்படியே மடிச்சு உள்ளே வச்சுக்கோங்க, உங்களுக்கான நம்பர் அது. அந்த நம்பரை எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு அதில் ஒரே ஒரு நம்பரை மட்டும் எடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சு ஒரு சாம்பிராணி தூபத்தை காட்டி நீங்கள் இருந்து பாருங்கள், எண்ணி 11 நாளுக்குள் கண்டிப்பாக பணம் உங்கள் கதவை தட்டும். இதுதான் பிரபஞ்சத்தோட சூட்சும விதி. ஏன்னா ராகுனாலே பிரம்மாண்டம், ராகுனாலே ரிஃப்ளெக்ஷன், ராகுனாலே வந்துட்டு சுக்கிரன்னா கிளாஸ், அதுக்குள்ளே வைக்கக்கூடிய இந்த ராகு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மல்லி, மனசார நீங்கள் பண்ணுறக்கூடிய பிரார்த்தனை, நெகட்டிவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய இந்த கேதுன்னு சொல்லக்கூடிய இந்த ஊதுபத்தியுடைய வாசனை, இதெல்லாம் சேரும்போது பணம் வரமாட்டேன்னா சொல்லுவோம். நீங்கள் வேணும்னு நீங்கள் மனசார கேட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பணத்தை கொடுத்துருவாது.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நீ விளக்கேற்று, ஊதுவத்தி ஏற்று, கற்பூரம் ஏற்று, அதுக்கப்புறம் முழங்கால் போட்டு முட்டி போட்டு என்னைய பாரு, அதெல்லாம் சொல்லவே இல்லை. என்னை நம்பு,
எக்ஸாக்ட், இதுதான் உண்மை.
நீ உங்கள் அம்மா கொடுக்கறது கரெக்டாக தான் கொடுப்பாங்கன்னு அம்மா மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தானே அம்மா கொடுக்குற சாப்பாடை நீ சாப்பிட்ற.
அருமைமா, அருமை.
அதை விட பவர்ஃபுல்லானவங்க அவங்க. நமக்கு என்றைக்குமே அவங்க கெடுதல் செய்யவே மாட்டாங்க.
கண்ணை முழிச்சிட்டியா, இல்லை கண்ணையே முழிக்கலையா, ஆனால் தூக்கம் கலைஞ்சிருச்சா, அப்பவே வேண்டும். நீ பிரபஞ்சத்தை அப்பாவா நினச்சிக்கோ, அம்மாவா நினச்சிக்கோ, நீ உனக்கு பிடிச்ச எந்த கடவுள் பேரை ஒன்னாலும் சொல்லிக்கோ, இல்லை சொல்லாமே இரு.
அம்மாவா நினைச்சுக்கோ, ஏதோ நினைச்சுக்கோ.
ஐயா கூப்பிட்டு, ஐயா இன்னைக்கு நாள் நல்லபடியாக இருக்கணும், நீ என் கூடவே இருக்கணும், எல்லா ஒவ்வொரு விஷயத்துலையும் நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடு.
ம்.
இன்னைக்கு கண்ணை முழிக்க வச்சதுக்காக நன்றி ஐயா, thanks அப்பா, அது சொல்லிப்பாரு. அவருக்கு சந்தோஷமாயிடும். ஐ பிள்ளை, நம்ம பிள்ளை நமக்கே thanks சொல்லுது அப்படின்னு அவர் சந்தோஷப்படு. அதை ஒரு உருவகப்படுத்து.
ஆ.
அந்த பிரபஞ்சத்தை ஏதோ ஒரு காற்று போக்கில் நினைக்காத, அதை ஒரு உருவகப்படுத்தினா, நம்ம எப்பவுமே அதுக்கு ஒரு உருவகப்படுத்தினா தான் நீங்கள் சொன்ன மாதிரி கடவுளையே மூக்கு கண்ணு, மகாலட்சுமினா லட்சணத்தோட, சரஸ்வதினா வீணையோட, இப்படியெல்லாம் நம்ம இமேஜினேஷனில் தான் அவங்கள உருவகப்படுத்தணும்.
மூக்கண்ணு, காது.
அந்த மாதிரி ஏதோ ஒரு உருவகப்படுத்தி thanks அப்பா, கண்ணு முழிச்சிட்டேன்ப்பா, ரொம்ப நன்றிப்பா, நேற்று நல்லா போச்சுப்பா பொழுது, அதே மாதிரி இன்றைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் எல்லா இடத்துலையும் நீ என் கூடவே பாதுகாப்பாக இருப்பா, அதை சொல்லிடு.
அவ்வளோதான். அவ்வளோதான் போதும்.
அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன வேலை நடக்கணும், அப்பா நான் இன்றைக்கி ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போகிறேன், அந்த வேலை எனக்கு கிடைத்தால் எனக்கு நல்லதுன்னா அந்த வேலையை அமைச்சு கொடு.
சூப்பர்மா. அவ்வளோதான். ஏன்னா எனக்கு உடனே கேளு, நான் பிரபஞ்சத்த கேளுனா, உடனே எனக்கு 1 கோடி ரூபாய் பணம் வரணும். இப்படிலாம் கேட்டா பிரபஞ்சம் கடுப்பாகுமா ஆகாதா?
நீ இலையில வந்து 1 கோடி ரூபாய் வேணும்னு கேளு, உனக்கு என்ன கிடைச்சா நல்லதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
அதான். உங்களுக்கு தெரியும்.
நீ கூட தப்பா கேட்ப, மாசம் மாசம் எனக்கு 300 ரூபாய் கிடைச்சா போதும்னு நீ தப்பா ரொம்ப லோவா கேட்டுருவ. அவர் நினைச்சிருப்பாரு 3 லட்ச ரூபாய் கொடுக்கலான்னு.
<laughs>
ஐயோ அந்த பையன் 300 ரூபாய் தானே கேட்டுச்சுன்னு போதும் போல இருக்குன்னு.
போதும் போதும் நெனச்சுட்டாரு. ம்.
ஏன் நீ உனக்கு எது நல்லதோ, நான் அப்படித்தாம்மா கேட்பேன், எனக்கு எது நல்லதோ அதை நீங்கள் செய்யுங்க.
சூப்பர்மா.
எனக்கு உடம்பு முடியலன்னா என்னோட இருதயம் ஆரோக்கியமாக இருக்குது, தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா, எனக்கு ஆரோக்கியத்தோடு கொடுத்துருக்க thanks கொடுத்துட்டாராம். இதை வந்து நம்ம வாங்கிட்டா மாதிரியே பேசிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு வேலைக்கு போகும்போது நமக்கு சம்பளம் ஒருத்தர் பேச வராங்கன்னா நமக்கு என்ன சம்பளம் கிடைச்சா நல்லதுன்னு நீ டிசைட் பண்ணுறியோ அதை வாங்கி கொடு. அதை வாங்கினதுக்கப்புறம் என்ன அதை அவர் டிசைட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கிறார் உனக்கு.
அதான்.
தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா. எப்பவுமே இம்மீடியட்டாக அந்த thanks சொல்ல கற்றுக்க.
ம், ம், ம்.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி, அதை சொல்லிகிட்டே இரு.
அருமை, அருமை, அருமைம்மா.
அதுதான், நீ விளக்கேற்ற வேணாம், முகம் கழுவ வேணாம்.
சூப்பர்.
இது வந்து முதல்ல உன்னுடைய மனசு தூய்மையாக இருக்க வேண்டும்.
அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே இல்ல. கடவுள்ட்ட வேண்டுறதுக்கு ஒண்ணே ஒண்ணு மன தூய்மை தான்.
மனசு தூய்மையாக இருந்து அவரை முழுமையாக நம்பு, முழுமையாக நம்புக்கா.
சரணாகதம் குடுத்தரணும். அவ்வளோதான்.
ஆமாம், கூட்டு போவாரா, அந்த வருவாரா அதெல்லாம் கிடையாது.
ஆமா. அவ்வளோதான்.
எப்படி ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகணும்னு நீங்கள் தான் டாக்டரே காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்கிறோம். ஒரு மனுஷனை நீ டோட்டலாக நம்புற இல்லை, கண்டிப்பாக இந்த டாக்டர் வந்து கைராசிக்கார் டாக்டரு காப்பாற்றி கொண்டார். அப்படி ஏன் நீ அவரை நம்ப மாட்டேன்ற?
ம்.
அவரை நீ நம்பு, கண்டிப்பாக செய்வார்.